சரி, எப்ப சனி பெயர்ச்சி ஆகுற? சனி பகவானை முதல்ல நம்ம வணங்கிட்டு நம்ம அவருடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப சரியா இருக்கக்கூடிய நபர் யாருன்னா சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் தொழிலுக்கு காரகன், கர்மாவுக்கு காரகன். சரியா? அதனாலதான் காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசி சனி பகவானுடைய வீடு, கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்ப ஆகுது, எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத ஓரலா கொஞ்சமா பார்க்க போறோம். சரியா? சரி, உங்க ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நீங்க பதிவு பண்ணலாம். இது சார்ந்த கேள்விகள் இருந்தாலும் நீங்க கேட்டுக்கலாம். சரிங்களா? எப்ப சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி மாசம். நிறைய வீடியோ போட்டாங்க, இருந்தாலும் என்னுடைய அனுபவத்துக்கும் என்னுடைய சில கருத்துக்களுக்கும் நான் உங்களுக்கு சமர்ப்பணம் பண்றேன். பங்குனி மாசம் பதினஞ்சாம் பதினஞ்சாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். சரிங்களா? ரேவதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயிற்சி ஆகிறார். ஏன்னா ரேவதி நட்சத்திரம் தானே மீனத்துல இருக்கு, இருக்கா இல்லையா? அப்ப மீ அந்த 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 நட்சத்திரம் அது கரெக்டா வந்துட்டே இருக்கும். இப்ப இந்த சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். ஏன்னா சனி பகவானால இருட்டு, அது சார்ந்து அந்தந்த கிரக நம்ம அந்த கால்குலேஷனுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஏன் ஒன்பது மணிக்கு ஆகுறாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு வேண்டாம். அவர் ஒன்பது மணிக்கு தான் ஆகுறாரு, பஞ்சாங்கத்துல அப்படித்தான் போட்டிருக்குதுப்பா. சரியா? சரி, ஏன்னா அதையும் சொல்லிடுவோம், அது வேற கேட்பாங்கல்ல நம்ம மக்கள் எப்படி எல்லாம் கேள்வி கேட்பாங்க. சரி, ரைட்டு, ஓகே, தெரிஞ்சுக்கிறேன். இதுல உண்மையாலுமே ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னன்னா தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம ஏன் பிறந்தோம், எதுக்காக பிறந்தோம், என்ன கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம், எதனால எனக்கு இப்படி நடக்குது, ஏன் நான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், இல்லை ஏன் நான் சந்தோஷமா இருக்கேன், இது எல்லாமே நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா நம்மளை சரி பண்ணிட்டு நம்ம போயிடலாம். ஓ, நான் ஏற்கனவே எங்க அம்மாவுக்கு வந்து நான் துரோகம் பண்ணிட்டேன், எனக்கு பாதகாதிபதியா எங்க அம்மா வந்துருச்சு, இந்த பிறவியில எங்க அம்மாவை நான் நல்லா வச்சுக்கணும்.
மாத்திக்கலாமா? அந்த கர்மாவை அதுல தீர்த்துக்கலாமா? நீ என்ன செஞ்சீனாலும் அம்மா திட்டுவாங்க தான், இருந்தாலும் காலை பிடிச்சி தொட்டு கும்பிட்டு வந்துடும், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சரி, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே பொதுவான பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு வர்றார். மீன ராசிக்கு வர்றார், அதாவது குருவுடைய வீட்டுக்கு வர்றார். குருவுடைய வீட்டுக்கு வர்றார். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அந்த சுக்கிரன் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அருள் பொருள் அப்படிங்கிறக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு அருளா இருக்காரு, சனி பகவான் பொருளா தவிர. குருனாலே நமக்கு அருள் கொடுக்கக்கூடிய என்ன இல்லை, குருனாலே அருளை கொடுக்கக்கூடிய கிரகம். சனினா தொழிலை கொடுப்பார், புரியுதுங்களா? அப்ப இங்க ரெண்டுமே வந்து இங்க மிங்கிள் ஆகுது. அருள் வீட்டுக்கு பொருள் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான் வருகிறார். அது குருவுடைய வீடு, அது காலச்சக்கரத்துக்கு மோட்ச வீடு. கர்மகாரகன் மோட்ச வீட்டுக்கு வருகிறார். அப்ப ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், கோவில் சார்ந்த விஷயங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். கோயில் கட்டுறது, கும்பாபிஷேகம் ஆகிறது, பழைய கோயில்களை புதுப்பிக்கிறது, ஒரு சின்ன ஒரு ஊரா இருந்தாலும் கூட அந்த ஊர்ல ஒரு கோயில சாமியை வைக்கிறது, இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் மிகச் சிறப்பான முறையில இருக்கும். எல்லாருமே அதை நோக்கி பயணப்படுவாங்க இந்த ரெண்டரை ஆண்டு காலம். ஏன்னா குரு சனி சேர்ந்தால் கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் செய்தல், கோயிலை புதுப்பிக்கிற பணி, கோவில உழவார பணி செய்யறது. இந்த ஜாதகத்திலே நீங்க பாத்தீங்கன்னா குரு சனி சேர்ந்திருந்தாலோ, அல்லது குருவுடைய வீட்டுல சனி இருந்தாலோ, அல்லது குருவுடைய சனி பார்வையோ அல்லது சேர்க்கையோ நட்சத்திரத்திலேயோ இருந்தா அவங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஏதாவது ஒரு கோவில்ல போய் அவங்க அந்த பணி செஞ்சே தீருவாங்க. உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து செக் பண்ணி பாருங்க. குரு சனி சம்மந்தப்படாம நீங்க ஆன்மீகத்துக்குள்ளேயோ கோயிலுக்குள்ளேயோ அந்த கோயில்ல போய் வேலை செய்யறதோ, அந்த பணி செய்யறதோ, ஒரு ஒரு செங்கல் எடுத்து வைக்கிறதோ, ஒரு சிமெண்ட் எடுத்து கொடுக்கறதோ, ஒரு கட்டிட பணிக்கு உதவி செய்யறதோ முடியாத காரியம். அந்த குரு சனி சேர்ந்திருந்தா மட்டும்தான் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அப்ப முப்பது ஆண்டு முப்பது ஆண்டு கழிச்சு தானே இங்க வராரு. ஏன்னா ஒரு ஒரு ராசிக்கு சனி பகவான் ரெண்டரை வருட காலம் இருக்கிறார் இல்லைங்களா? அப்ப ஒரு ராசிக்கு ரெண்டரை வருஷம் அப்படின்னா இது முப்பதாவது வருடமா நமக்கு இந்த இடத்துக்கு வர்றாரு. அதாவது முப்பது வருஷத்துக்கு ஒருக்காதான் மாற்றங்கள் வரும். நம்மளே சொல்லுவோம், நம்ம பிறக்கிறோம், வாழ்றோம், எல்லாமே நடக்குது. முப்பது வயசு வந்தோடனே சொல்லுவாங்க, ஏன்னா முப்பது வயசு ஆயிடுச்சே, ஒரு தொழிலை உருப்படியா பண்ண மாட்டியா, ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ண மாட்டியா, முப்பது தாண்டிட்டா யாரா பொண்ணு கொடுப்பா, யாரா கட்டுவா, கேக்குறோமா இல்லையா? அந்த முப்பது என்பது ஒரு அடுத்த ஒரு நிலைக்கு போறதுக்கான அந்த, ஏன்னா சனி பகவான் முப்பது வருஷம் ஆகுது கடக்கிறது. அப்ப அடுத்த ஸ்டேஜ் போறோம், அடுத்து முப்பது வருஷம் அடி தொழில், வேலை, பொருளாதாரம், சம்பாதிக்கிறது, வைக்கிறது, போறது எல்லாமே அடுத்த முப்பது வருஷம். அதாவது ஃபர்ஸ்ட் ஜென்ம சனி, அடுத்தது குடும்ப சனி, சாரி அடுத்து ஃபர்ஸ்ட் விரய சனி, அடுத்தது ஜென்ம சனி, அடுத்தது குடும்ப சனி. அப்ப இந்த முப்பது ஆண்டுகாலம் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குடும்பம், குடும்பத்துக்கு தேவையான தொழில், பொருளாதாரம், இதெல்லாம் சேர்த்து வச்சிருவாங்க. அடுத்து ஆன்மீகம் முப்பது வருஷம் அறுபது வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்பாடா அறுபது வயசு ஆயிடுச்சு, ரிட்டையர்மெண்ட். எந்த வயசுல ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாங்க? அறுபது வயசுல. ரெண்டாவது சுத்து முடிஞ்சு மூணாவது சுத்து. என்னத்தை தேடுவோம்? மனம் அமைதியை தேடும், ஆன்மீக தேடும், பிறப்பின் கர்மாவை அறிய தூண்டும். இப்ப புரியுதுங்களா ஏன் அந்த முப்பது ஆண்டு காலத்துக்கு ஒருக்கா நமக்கு மாற்றங்கள் வருது அப்படின்னு? சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தினுடைய தாக்கமா தான் நம்ம செயல்பட்டுக்கிட்டே வருவோம். அப்ப குருவுடைய வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது இந்த காலகட்டம் எல்லாரையுமே, அதாவது தப்பே செய்யணும்னு நினைக்கிறவங்களை கூட மாற்றம் பண்ணிடுவார். இப்ப குரு வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. குரு வீட்டுக்கு நம்ம போறோம், குரு ஒரு ஆசிரமத்துக்கு போறோம், ஒரு குரு இருக்காரு, அந்த இடத்துக்கு நம்ம போறோம். அவன் கெட்டவன், அவன் அயோக்கியன், தண்ணி போடுவான், திருடன், எதுவா இருந்தாலும் சரி, ஆனா அந்த இடத்துக்கு போகும்போது அந்த குருவுடைய பார்வைப்படும்போது எல்லாமே மாறுதானே. அப்ப குரு வீட்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் அந்த இடத்துல சில நல்ல விஷயங்களை அந்த இடத்துல செய்யும். அதுதான் அந்த நீதி நேர்மையை கொண்டு வருவார். எல்லாரையுமே நீதி நேர்மையா வாழ வைப்பார். அதே மாதிரி சமரசமான ஒரு பயணத்தை கொண்டு போவார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நம்ம இந்த உலகத்தில் நடந்தக்கூடிய நடந்திருக்கக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையுமே ஒரு சமரசமான தன்மையை கொண்டு போவார். ஏன்னா அது மோட்ச வீடு. உணர வைப்பார், நான் செய்யற தப்பு, நான் என்ன நானே திருத்திக்கிறேன் அப்படின்னு அந்த என்ன பண்ணுவாருங்க, அந்த உணர வச்சு புரிய வச்சு அனுபவத்தை கொடுத்து இது பண்ணுவார். அப்ப இது உணர வைக்கும் போது நமக்கு என்ன வலிக்குமா வலிக்காதா? கஷ்டப்படுவோமா கஷ்டப்படுவோமா மாட்டோமா? நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு இடத்துல நமக்கு ஒரு பிரச்சனை, உடம்புல ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், அது அறுத்து தான் ஆகணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒரு டெலிவரின்னு வச்சுக்கணும், ஆப்ரேஷன் பண்ற சூழ்நிலை வந்துருது, வலிதான். ஆனா அது சுகமான சுமையா போயிருதா இல்லையா, வலியா வந்துருதா இல்லையா? அந்த மாதிரி கஷ்டப்படுத்தினாலும் அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு சுகத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு இந்த ஆத்மாவுக்கான மோட்சத்தையும் கொடுக்கும்.
தெளிவு, ஞானம், இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியில வரும். மறைபொருள் ரகசியத்தை அறியக்கூடிய இடம் என்பது பன்னிரெண்டாம் இடம். அப்ப சனி பகவான் குரு வீட்டுக்கு வரும்போது நிறைய ரகசியங்கள் வெளியில வரும். அது ஜோதிடமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், இந்த புதுசு புதுசான சில பிரபஞ்சத்தோட கனெக்டா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த பிரபஞ்ச சக்தியானது அந்த குரு வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது இன்னும் நிறைய பேத்துக்கு நல்லது செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை அவர் கண்டிப்பா கொடுப்பார். அப்ப மறைபொருள் ரகசியம், ஆராய்ச்சி, தேடல், இது எல்லாத்தையுமே கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க உங்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரி, அவங்க உங்களுடைய நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்க உங்களுடைய திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அந்த தேடல்களை முழுமைப்படுத்துறதும் முழுமைப்படுத்த முடியாம போறதும் அந்தந்த ராசிக்கு உண்டான பலன்களா வரும். சரிங்களா? சரி, இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பொதுவா பலன்களை நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? குரு வந்தா இப்படிதான், அதாவது குரு வீட்டுக்கு சனி பகவான் வந்தா ஆஹ் இந்த மாதிரி ஒரு சமாதானமா போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல நமக்கு தேடல் நிறைய கொடுப்பாரு, நிறைய அறிவு, ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளை தேட வைப்பாரு. அது வந்து நீங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய படிப்பா இருந்தாலும் ஓகே, இந்த அதாவது ஜோதிடத்திலையும் ஆன்மீகத்துலதான் அறிவு கிடையாது. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு வேலையிலையும் சனி பகவான் இருக்கார். இருக்காரா இல்லையா? சனி பகவானாலே வேலை தான், உழைப்பு தான். அதுல உடல் உழைப்பு, உடம்பால செய்யக்கூடிய உழைப்பு. இன்னைக்கு நான் பேசுறேன் அப்படின்னா என்னுடைய உடம்பால தான் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய வாய் பேசுது, கண்ணு பாக்குது, கை வந்து வேலை செய்யுது, அந்த எழுதுது. அப்படிங்கிறப்ப உடல் உழைப்பு தான். அப்ப சனி பகவான் அந்த இடத்துல இருக்காரா இல்லையா? ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய வேலையில சனி பகவான் இல்லாம எந்த வேலையுமே நடக்காது. ஒன்பது கிரகமும் இருக்குதான், இருந்தாலும் அதுல வந்து சனி பகவான் இருந்தாதான் வேலை நடக்கும். இல்லைன்னா அப்படியே அமைதியா ஒரே இடத்துல இப்படியே உட்காந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அங்க எதுவுமே இல்லை, நடக்கல. நம்ம அமைதியா இருந்தாலும் எப்ப அமைதியா இருப்போம்? கையும் காலும் ஆடாம, கண்ணு பார்க்காம, காது கேட்காம, வாய் பேசாம, இறப்பு. அதனாலதான் சனி பகவான ஆயுள் காரகன்னு சொன்னாங்க. அங்க முடிஞ்சு போச்சுன்னா, அந்த உடம்பு அடங்கிருச்சுன்னா எதுவுமே இல்லை. அதனாலதான் அந்த சனி பகவானுக்கு ஆயுள் காரகன். அவர் இயங்குனாதான் அங்க வேலையும் செய்யும், நடக்கும், அவர் முடிச்சுட்டாருன்னா அந்த பிறவி, அந்த ஆத்மா, அந்த அந்த உடல் முடிஞ்சிடும். அப்ப அந்த உயிர் போயிடும். அப்ப அந்த அதனாலதான் இறப்புக்கும் ஆயுளுக்கும் காரகன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்ப பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வராரு. இப்ப நம்ம பொதுவான பலன்களை பார்த்துட்டோம். அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு எல்லாரும் ரொம்ப ஆர்வமா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பொதுவான பலனெல்லாம் யார் கேக்குறாங்கம்மா, எங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நட்சத்திர வாரியாவே சொல்லிட்டு வரேன். சரி, அது ஒரு சும்மா ஒரு ஹின்ஸ் மாதிரி நான் அப்படி கொடுத்துட்டோம். சரி, இப்ப ரிஷப ராசிக்கு ரிஷப ராசிக்கு பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர்றாரு இல்லையா? இப்ப ரிஷபத்துல என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? கீர்த்திகை இருக்கு, ரோகிணி இருக்கு, மிருகசீரிஷம் இருக்கு இல்லையா? அப்ப இது சுக்கிரனுடைய வீடு, இது செவ்வாயுடைய வீடா போச்சு. அதனால இவங்க எல்லாம் இங்க ஒரு டீம் ஆயிட்டாங்க. இது சுக்கிரனுடைய வீடு. அப்ப சுக்கிரனுடைய வீட்டுக்கு இந்த மூணு பேருமே என்ன ஆகாதுங்க, ஆகாது. அப்ப சுக்கிரனுடைய வீட்டுல பிறந்தவங்க ரிஷபராசிக்காரங்க எல்லாம் சொல்லுவோம், லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றாரு, உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு ஒன்பது பத்து கூடையவர், தர்ம கர்மாதிபதி, ரொம்ப சூப்பரா இருக்கணும். ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும் கிருத்திகை நட்சத்திரத்துல. எட்டு பதினொன்னாம் அதிபதி நட்சத்திரத்துல குருவுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் போகும்போது மிகப்பெரிய பண இழப்பை கொடுப்பார். ஒரு ஆசைப்பட்டு ஒரு விஷயத்துல கொண்டு போய் நம்மளை அறியாம செய்ய வச்சு இழப்பு கொடுத்துருவாங்க. அதனால இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் குருவுடைய நட்சத்திரத்துல போகும்போது. சனியுடைய நட்சத்திரத்துல போகும்போது பிரச்சனை இல்லை. சனியுடைய நட்சத்திரத்துல போகும்போது பிரச்சனை இல்லை. அதுவும் இந்த சூரியனுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த சனியுடைய நட்சத்திரத்துல போகும்போது உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கும். மனச அலைப்பாய விடக்கூடாது, உடம்ப பார்த்துக்கணும், ஒரு சேமிப்ப சேமிப்பா வச்சுக்கணும். அது என்ன பண்ணக்கூடாது, விரயமாக்கிட கூடாது. அடுத்தது ரேவதி நட்சத்திரத்துல போறாரு இல்லையா, அப்ப உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ரிஷபராசிக்கு லாபத்தையும் பணத்தையும் கொடுக்கறது எப்பனா சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்துல போகும்போது பொருளாதாரத்தை கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார். நீங்க எந்த வேலை செஞ்சீங்கனாலும் சூப்பரா இருக்கும்.
ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். எப்ப புதனுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்துல போகும்போது அந்த கடைசி அந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் தசாபுத்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருச்சுன்னா அபரிமிதமாக கிடைக்கும். தசாபுத்தி சப்போர்ட் பண்ணல, இந்த டீமுக்கு அந்த டீம் இப்ப காலையில பேத்த மாதிரி ஆப்போசிட்டா போயிருச்சு, அந்த திசை எனக்கு புத்தி நடந்ததுன்னா ஐம்பது பர்சன்ட் கொடுப்பார். கொடுக்காம போக மாட்டாரு, ஐம்பது சதவீதம் கொடுப்பார். இதுதான் கோச்சாரத்துல நம்ம கிரக பயிற்சியை தசாபுத்தியோடு சம்பந்தப்படுத்தி நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்தது ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ரோகிணிக்கு சந்திரன், அது சுக்கிரனுடைய வீடு இல்லையா? அப்ப இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு லாபத்தை எப்ப கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய புத்திலையும் கொடுக்க மாட்டார், அந்த சாரி குரு போவையிலையும் கொடுக்க மாட்டாரு, சனி போவையிலையும் கொடுக்க மாட்டாரு, புதன் போவையிலையும் கொடுக்க மாட்டாரு. என்னங்கம்மா பொசுக்குன்னு இப்படி சொல்லி போனீங்க, நாங்க ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம், நாங்க பதினொன்னுல சனி பகவான் வராரு, எங்களுக்கு ஏதோ நல்லது செய்வாரு அப்படின்னு நினைச்சோம். நல்லதையும் செய்ய மாட்டார், கெட்டதையும் செய்ய மாட்டார், கரைக்கவும் மாட்டாரு, சேமிப்பையும் கொடுக்க மாட்டார். மன நிம்மதியாகவும் இருக்கும், நிம்மதி இல்லாமையும் இருக்கும். இருக்கு ஆனா இல்ல அப்படிங்கிற நிலைமையிலதான் சந்திரன் வச்சிருப்பார். சந்திரனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவான். ஏன்னா குருவுடைய வீடுதான், சந்திரனுக்கும் குருவுக்கும் சப்போர்ட் தான். அதனால அங்க பாதிப்பு இருக்காது, பெரிய பலன்களும் கிடைக்காது, மீடியமா போகும். ரிஷபராசிக்காரங்க ரோகிணி நட்சத்திரக்காரங்க பெருசா ஆசைப்படவும் வேண்டாம், ஆகா நம்மளுக்கு ஒரு பாதிப்பு வரும்னு பயப்படவும் வேண்டாம். அடுத்தது மிருகசீரிசம், செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாயுடைய நட்சத்திரத்துல குருவுடைய நட்சத்திரத்துல போகும்போது உங்களுக்கு சூப்பர், எதிர்பாராத அதிர்ஷ்டம். சனி பகவானுடைய நட்சத்திரத்துல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கும் உத்திரட்டாதியில. ஏன்னா இங்க செவ்வாய் ஆல்ரெடி ஆப்போசிட், செவ்வாய் சனி பகை. அப்படிங்கிறப்ப இந்த சனி பகவானுடைய சனி பகவான் சனி பகவானுடைய சுயசாரம் பெற்று போகும்போது அவர் வலு வலுவாயிருவார். நான் என் வீட்டுல இருந்தா நான் ராஜா, அடுத்தவங்க வீட்டுக்கு போனா நான் உரம்புறேன் விருந்தாளி. அங்க போய் நம்ம எடுத்து டக்குன்னு போய் ஒரு டம்ளர் காஃபி போட்டு நம்ம குடிக்க முடியுமா? அவங்களா கொடுத்தா தான் நம்ம குடிக்க முடியும். இப்ப அவருடைய நட்சத்திரத்துக்கு வரும்போது அவர் பலமாயிருவார். அப்ப நம்ம புதுசா ஒரு தொழில் தொடங்குறதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ எதுவும் செய்யக்கூடாது. ஆசையை காட்டி கண்டிப்பா கொண்டு போய் செய்ய வைக்கும்.
அதுல மாற்றம் இல்லை. அடுத்தது புதன். அந்த புதன் வரும்போது நம்ம ரொம்ப கவனமா வார்த்தைகள் பேசணும். பேச்சுவார்த்தையின் மூலமா நமக்கு ஒரு கவனமா நடந்துக்கணும். கமிஷன் பேஸ்ல செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கவனமா இருக்கணும். பெரிய பாதிப்பு வராது. புதனுடைய நட்சத்திரத்துல போகும்போது செவ்வாய் புதன் அங்க ஆப்போசிட்டா இருந்தாலும் அங்க சுக்கிரன் புதன் சப்போர்ட் பண்ணிக்கிறார் இல்லையா, சுக்கிரன் வீடு தானே, அப்படிங்கறதுனால பெரிய இழப்புகள் வராது, அதுக்காக லாபமும் வராது. கவனமா இருந்துக்கணும். ஒரு கையெழுத்து போடுறதோ அல்லது நானாச்சுன்னு சொல்லி யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்கறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது. படிப்பு நல்லா இருக்கும், நிறைய படிக்கிறத தூண்டும். புதனுடைய நட்சத்திரத்துல போகும்போது இன்னும், அதாவது சனி பகவான் புதனுடைய நட்சத்திரத்துல போகும்போது இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் வெளியில வரும், ரகசியங்கள்லாம் நிறைய வரும். அப்ப இன்னும் தேடல், அப்ப படிப்பு படிக்கக்கூடிய பசங்களுக்கு ரொம்ப சூப்பரா ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு. இந்த ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு லாபஸ்தானமான பதினொன்னாம் இடத்துக்கு வந்தாலும் அவங்களுடைய தசா புத்தி காலையில சொன்ன மாதிரி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய டீம்ல இருந்து தசா புத்தி நடத்தினா அந்த புத்தி காலகட்டங்கள் ரெண்டரை வருஷம், திசையை விட்டுருங்க, எல்லாமே ரெண்டரை வருஷம் தான், ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் அப்படிதான் அந்த புத்தி நடக்கக்கூடிய காலகட்டம். அது யோகமா அது அதிர்ஷ்டமா உங்களுக்கு பிரச்சனையான்றத பார்த்துக்கிட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இறங்குங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆகா ஓஹோன்னு இருக்குது, நான் போய் நான் பாட்டுக்கு தேவையில்லாம ஒரு தொழிலை பண்றேன்னு சொல்லி பத்தாம் இட தொழில் இல்லையா, பத்தாம் அதிபதி பதினொன்னாம் இடத்துக்கு வந்திருக்காரு, உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பாகிஸ்தான் அதிபதி, உங்களுக்கு சூப்பரா இருக்கும், நீங்க பாட்டுக்கு தொழிலை பண்ணுங்க, ஜம்மு ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவோம். நாங்களும் செஞ்சு போட்டு கடைசியில் ரெண்டரை வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, செஞ்சேன் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஆகோ ஓகோனாங்க, கடைசியில் இப்படி ஆகி போச்சு எனக்கு. அது ஜோதிடர் மேல குறை சொல்லக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணாம நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து வைக்க கூடாது, சரிங்களா? சரி, அடுத்தது நம்ம மிதுன ராசிக்கு குரு பயிற்சி பார்ப்போமா? தண்ணி.